ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே பொன்னி ஒரு பக்கம் தமால தப்பே இல்லைன்றதை நிரூபிக்கிறதுக்காக இந்த வீட்டில் இன்னும் நம்ம எவ்வளோ நாள் இருக்க போகிறோம்னு தெரியல, ஆனால் அது வரைக்கும் நம்ம யாரோட தயவும் இல்லாமல் இந்த வீட்டில் நம்மளோட சொந்த காலில் வாழ்ந்தே ஆகணும்னு சொல்லிட்டு உடனடியாக அன்னைக்கே வெளியே போயிட்டு ஃபர்ஸ்ட் அவங்க பசிக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பாடை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி அவங்க ஏற்கனவே வேலை செஞ்ச மளிகை கடையில் போயிட்டு வேலையும் வாங்கிட்டு அதுக்கப்புறமா அவங்க ஜெயாவோட வீட்டு மாடியில் குடிசை போட்டு நம்மளே தனியாக தங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கான பொருள் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்தது மட்டும் இல்லாம கூடவே சேர்ந்து அந்த குடிசையை ரெடி பண்றதுக்காக ஆளுங்க எல்லாத்தையுமே கூட்டிட்டு வந்து அதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்க. ஆனா இதை பார்த்துட்டு இருக்க ஜெயாவும் பொண்ணுக்கிட்ட ரொம்பவே கோபமா எப்பவும் போலயே என்னோட வீட்டுல நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லிட்டு திமிரோட திட்ட ஆரம்பிக்க. ஆனா பொண்ணியோ இந்த தடவை எப்பவும் போலயே பணிஞ்சு போகாம ரொம்பவே கெத்தா என்ன பண்ண போறன்றதை நான் செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட என்னன்னே சொல்லாம இருக்க. சக்தியும் அவங்க கிட்ட என்ன விஷயம்னு சொல்லி கேட்க. ஆனா பொன்னி சக்தி மேல இருக்க கோபத்தால அவங்களுக்கு பதில் சொல்ற மாதிரியே தெரியல. அப்ப இதை பார்த்துட்டு சுந்தர் சக்திய அந்த சான்ஸை பயன்படுத்தி பொண்ணுக்கு எதிராக திருப்பணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாங்க. ஆனா அது ஒர்க் அவுட் ஆகுற மாதிரியே தெரியல. ஆனா கடைசியா சந்திரசேகர் பொண்ணுகிட்ட பாசத்தோட கேட்க உடனே பொண்ணையும் சந்திரசேகர் மேல வச்சிருக்க மதிப்பு மரியாதைக்காகவும் அவங்க இந்த மாதிரி மொட்டை மாடியில குடிசை போட்டு தங்க போற விஷயத்த சொல்லிடுறாங்க. உடனே இதை கேட்டுட்டு சக்தி மறுபடியுமே பொண்ணுகிட்ட இதுக்காக பொண்ணு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லிட்டு தனியா மாடிக்கு போய் பேசினாலும் ஆனா பொன்னி சக்தியோட பேச்சைய முகத்தை கூட பார்த்து பதில் சொல்ற மாதிரியே தெரியல. ஆனா அவங்க சக்தி கிட்ட பேசுறதுக்கு பதிலா பக்கத்துல இருக்க சண்முகத்துக்கு கூட நல்லாவே பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு சக்தி மனசுடைஞ்சு போய் மாடியில இருந்து இறங்கி கீழே வராங்க. ஆனா மேல இருக்க பொண்ணையோ இந்த மாதிரி நீங்க மட்டும் என்னை நம்பியிருந்தீங்கன்னா என்னோட நிலைமை இந்த அளவுக்கு மோசமா மாறியிருக்கவே மாறியிருக்காது. ஏன் நீங்க ஒரு வேளை அன்னைக்கு இந்த மாதிரி பொன்னி பண்ணியிருந்தாலுமே எனக்கு அதுல எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லைன்னு சொன்னதுக்கு பதிலா பொன்னி அந்த மாதிரி தப்பா பண்ணிருக்க வாய்ப்பே கிடையாது, அவளுக்கு துணையா நான் நிப்பன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா போதும், இந்நேரம் நம்மளோட உறவு எவ்வளவு பலமா இருந்திருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு என்னோட மொத்த நம்பிக்கையுமே உடைச்சது ஜெயாத்த மட்டும் கிடையாது நீங்களும் தான் சொல்லிட்டு மனசு கஷ்டப்பட்டு கண் கலங்கி நின்னுட்டு இருக்காங்க. அப்ப பொன்னி என்ன நினைக்கிறாங்கன்றத கரெக்டா புரிஞ்சுக்கிட்ட அங்க நின்னுட்டு இருக்க சண்முகமும் நீ சக்திய தயவு செஞ்சு தப்பா யோசிக்காத, அன்னைக்கு சக்தி என்ன சொல்றதுனே தெரியாம தான் அப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டானே தவிர மத்தபடி அவன் உன்னை முழுசாதான் நம்பிட்டு இருக்கான். அதனாலதான் இப்ப வரைக்கும் எங்க கூட சேர்ந்து அவன் உனக்கும் சேர்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான். ஏன் அவன் உன் மேல இருக்க நம்பிக்கையில தான் அவன் அவனோட அம்மாவை எவ்வளவு எதிர்த்து நின்றுட்டு இருக்கான் தெரியுமா? உனக்கே தெரியும் சக்திக்கு அவங்க அம்மா மேல எவ்வளவு மதிப்பு மரியாதையும் இருக்குன்னு. ஆனா அவன் உனக்காக இவ்வளவு விஷயத்த பண்றதுல இருந்து நீ தெரிஞ்சுக்க வேண்டாம் அவனுக்கு உன் மேல எவ்வளவு நம்பிக்கையும் அக்கறையும் இருக்குன்ற விஷயத்த. ஆனா நீ தான் இப்போ சக்தியை பத்தி கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்கன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பொண்ணையும் ஆமா உங்களுக்கு என்னோட கோபம் மட்டும்தான் அநியாயமா தெரியுது, அவங்க என் மேல நம்பிக்கையே இல்லாம பேசினப்போ என்னோட மனசே நொறுங்கி போச்சு தெரியுமா, அந்த வலியை இது வரைக்கும் என்னால போக்கவே முடியல. ஆனா உங்களுக்கு கூட இப்போ நான் பண்றதுதான் தப்பா தெரியுது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இதை கேட்ட சண்முகமோ நான் சொல்றது நீ இந்த மாதிரி தப்பாவே புரிஞ்சுக்கிறேன்னு எனக்கு தெரியல, ஆனா என்ன உன்னோட நிலைமையில இருந்து பார்க்கும்போது நீ இப்போ ரொம்பவே கஷ்டமான சுச்சுவேஷன்ல இருக்கனாலதான் உன்னால எதை பத்தியுமே யோசிக்க முடியலன்னு நினைக்கிறேன். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா நீயே சக்தி உன் மேல எவ்வளவு அன்பும் நம்பிக்கையும் வச்சிருக்கான்றதை புரிஞ்சுக்கதான் போற அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போக. ஆனா இதை கேட்ட பொண்ணையும் மனசுக்குள்ளேயே ஒரு பக்கம் எங்க நம்ம நிஜமாவே சக்தி மேல ரொம்பவே அதிகமா கோவப்படுறோமோ அவங்க நிஜமாவே நமக்கு எல்லா விதத்துலயும் ஆதரவா தான் இருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சாலும் இன்னொரு பக்கம் இப்ப நமக்கு இதை பத்தி யோசிக்கலாம் நேரம் கிடையாது. நம்ம கூடிய சீக்கிரம் நம்ம மேல எந்த தப்பும் இல்லைன்ற எல்லா பழியுமே நீக்கிட்டு இந்த வீட்டை விட்டு போற வழியை தான் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு எதுல இருந்து எப்படி ஆரம்பிக்கிறதுனே தெரியாததுனால ரொம்பவே குழப்பத்தோட அவங்களோட குடிசையில உட்காந்துருக்கும் போது அப்போ இந்த மாதிரி சுந்தர் பொன்னி மேல குடிசையில தான் இருக்காங்கன்ற விஷயம் தெரிஞ்சுக்காததுனால அவங்க பாட்டுக்கு எப்பவும் போலயே தனியா வந்து போன் பேசுறதுக்காக மொட்டை மாடிக்கு வந்து போன் பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பொண்ணு இல்லைன்னு நினைச்சிட்டு அந்த பக்கம் பேசுற அந்த பொண்ணு கிட்ட, ஏ நான் உங்ககிட்ட எவ்வளவு தடவை சொல்லியிருக்கேன், நான் வீட்டுல இருக்கும்போது அவ்வளவா எனக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காத, என்னால எடுக்க முடியலன்னா நீ மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம், அப்புறம் எதுக்காக இப்ப எனக்கு கால் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்ல உடனே அந்த பக்கம் பேசுற பொண்ணுமே என்ன சொன்னுச்சுன்னு தெரியல. உடனே இதை கேட்டுட்டு அவ்வளவு நேரம் திமிராவும் கோவமா பேசிட்டு இருந்த சுந்தரம், சரி சரி நீ அவசரப்படாத, வேற எங்கேயும் போயிடாத, நானே உன்னை பார்க்க வரேன், எங்க வரணும்னு மட்டும் சொல்லுன்னு சொல்லி சொல்ல உடனே அந்த பொண்ணுமே ஏதோ ஒரு அட்ரஸ் சொல்ல உடனே அந்த அட்ரஸை கன்ஃபார்ம் பண்றதுக்காக சுந்தருமே அந்த அட்ரஸை ரிப்பீட் பண்ணிட்டு, நான் இப்பவே உடனடியா அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் கிளம்பி வந்துட்டு இருக்கேன், அதனால நீ எதுக்கும் அவசரப்படுறாதன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவசர அவசரமா கிளம்பி போக அப்போ குடிசையில இருந்து இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த பொண்ணையும் இப்ப எங்க இவங்க இவ்வளவு பயந்துகிட்டே அவசரமா கிளம்பி போறாங்க, இவங்களை ஃபாலோ பண்ணாதான் நமக்கு உண்மை எல்லாமே தெரிய வரும்னு சொல்லிட்டு சுந்தருக்கே தெரியாம அவங்கள ஃபாலோ பண்ணி போக, ஆனா இந்த மாதிரி பொண்ணு தன்னை ஃபாலோ பண்ணி வர்றது தெரியாததுனால சுந்தர் எப்பவும் போலயே அந்த பொண்ணை பாக்குறதுக்காக அவங்க சொன்ன ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போய் அந்த பொண்ணுகிட்ட பேச ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம இப்ப எதுக்காக நீ என்ன பிளாக்மெயில் பண்ற மாதிரி நீ சொன்ன இடத்துக்கு நான் வரலன்னா என்னோட வீட்டுக்கு வந்து என்னை பத்தின எல்லா உண்மையுமே சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு மிரட்டின, ஒழுங்கு மரியாதையா நீ இருக்கணும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்லதான் நான் இங்க அவசர அவசரமா வந்தனே தவிர உனக்கு பயந்துல ஒண்ணு வரலன்னு சொல்லிட்டு அந்த நிலைமையை சமாளிக்க பார்க்க, ஆனா அந்த பொண்ணும் செம்ம தெனாவட்டோட சுந்தர்கிட்ட எனக்கு பாட வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னதுனால தானே நான் நீங்க சொன்ன இடத்துக்குலாம் வந்து நீங்க சொல்ற பேச்சு எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்தேன். ஆனா இப்ப என்னடானா எனக்கு பதிலா வேற ஒரு பொண்ணை பாட வைக்கிறதா எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஒருவேளை அந்த பொண்ணுக்குமே எனக்கு கொடுக்குற மாதிரி ஹோப் கொடுத்துட்டு கடைசி நேரத்துல அவளையுமே ஏமாத்த போறீங்களா என்ன? உங்களோட சுயரூபம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. இப்ப மட்டும் நீங்க எனக்கு இந்த ஆல்பத்துல மட்டும் பாடுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கல, அவ்வளவுதான். நீங்க எப்பேற்பட்டவங்க, என்கிட்ட எப்படி எல்லாம் நடந்துக்கிட்டீங்கன்ற எல்லா விஷயத்தையுமே நான் உங்க வீட்டுல வந்து உங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்ட சுந்தரு என்ன என்ன மிரட்டுறியா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அந்த பொண்ணும் ஏன் அது உங்களுக்கு இப்பதான் தெரியுதான்னு சொல்லிட்டு நக்கலா பதில் சொல்ல உடனே இதை கேட்டுட்டு சுந்தர் ரொம்பவே கோபப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த பொண்ணும் அவங்க சொல்றதை மட்டும் இப்ப சுந்தர் கேட்கலன்னா கண்டிப்பா இப்பவே அவங்க வீட்டுக்கு வந்து அவங்கள பத்தின அத்தனை உண்மையுமே போட்டு உடைச்சிருவேன்னு சொல்லிட்டு மிரட்ட உடனே இதை கேட்டுட்டு சுந்தரும் கொஞ்சம் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவங்க உண்மை மட்டும் எங்க ஒரு வேளை வீட்டுல வந்து சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்க அத்தனை பேருக்குமே நம்ம மேல இருக்க நம்பிக்கை போறது மட்டும் இல்லாம நம்மள நம்ம பண்ண காரியத்துக்காக அந்த வீட்டை விட்டு அடிச்சே துரத்தினாலும் துரத்திடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட பயத்தை வெளியே காட்டிக்காம அந்த பொண்ணுகிட்ட அவங்கள சமாதானப்படுத்துற மாதிரி நீ எதுக்கும் கவலைப்படாத, இந்த ஆல்பத்துல நீ தான் பாட போற, ஆனா என்ன நான் இதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே நிறைய பண்ண வேண்டியது இருக்கு, அதனால அது வரைக்கும் அவசரப்படாம பொறுமையா இரு. அது மட்டும் இல்லாம என்னோட வீட்டுக்கு வந்து என்ன பத்தி சொல்லணும்னு மட்டும் நினைச்சிட்டு இருக்காத, அப்படி ஒருவேளை நீ சொன்ன அவ்வளவுதான், நான் எப்பேற்பட்டவன்றதை அப்பதான் நீ புரிஞ்சுப்பன்னு சொல்லிட்டு லைட்டா அவங்கள மிரட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போக உடனே அந்த பொண்ணும் சுந்தர் மிரட்டினால கொஞ்சம் குழப்பத்திலயும் பயத்திலயும் அங்கேயே உட்காந்துருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த பொன்னியுமே ரொம்பவே சந்தோஷமா நல்ல வேளை இவங்களை பத்தின ஆதாரம் நமக்கு ஒண்ணு கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அவங்களோட போனை பார்க்க அப்பதான் நமக்கு தெரிய வருது அவங்க இது வரைக்கும் சுந்தரும் அந்த பொண்ணும் பேசிட்டு இருந்தது எல்லாத்தையுமே வீடியோ ஆதாரமா கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உடனடியா இதை வீட்டுல சொன்னோம்னா கண்டிப்பா மத்தவங்களுக்கு இவங்க மேல வச்சிருந்த நம்பிக்கையும் மரியாதையும் மொத்தமா போயிடும். அதுக்கப்புறமா நமக்கு சாதகமான ஆதாரம் கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு கிடைக்க கிடைக்க அவங்க எல்லாருமே நான் அப்பேற்பட்ட தப்ப பண்ணலன்னு சொல்லிட்டு நம்பவே ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு உடனடியா ரொம்பவே சந்தோஷமா அந்த வீடியோ ஆதாரத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு போனது மட்டும் இல்லாம அங்க கிச்சன்ல வேலை செஞ்சுட்டு இருந்த பவானி கிட்ட போயிட்டு ஆமா உங்களோட ஹஸ்பண்ட் எங்கன்னு சொல்லிட்டு கேட்க உடனே பவானியும் அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம், நீ எதுக்காக என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கன்னு சொல்லிட்டு எப்பவும் போல ரொம்பவே கடுப்புலையும் கோபத்திலையும் பதில் சொல்ல, ஆனா பொண்ணியும் இல்ல உங்களோட ஹஸ்பண்டை இப்பதான் நான் ஒரு பொண்ணு கூட பாத்துட்டு வந்தேன், அதனாலதான் அவங்க என்ன உங்ககிட்ட சொல்லிட்டு போனாங்கன்றதை நான் கேட்கணும்னு ஆர்வமா இருக்கேன்னு சொல்லி சொல்ல உடனே பவானியும் உன்ன மாதிரி கேவலமான ஒருத்தியெல்லாம் இப்படிதானே யோசிப்பா, என்னோட ஹஸ்பண்ட் இப்ப மீட்டிங்காக வெளியே போயிருக்காங்க, அவங்கள பத்தி நீ என்ன மாதிரி தப்பா சொன்னாலும் நான் உன்னோட பேச்சை நம்பவே மாட்டேன், ஏன்னா நீ எப்பேற்பட்ட நாடகக்காரின்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு தெனாவட்டா பதில் சொல்ல, ஆனா பொண்ணையும் சிரிச்சுக்கிட்டே நான் நாடகாரனா உங்களோட புருஷன் நாடகம் ஆடுறாங்களான்றது இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு தெரிய வந்துடும் சொல்லிட்டு உடனடியாக ஹாலுக்கு போயிட்டு எல்லாரையுமே கூப்பிட உடனே அத்தனை பேருமே மறுபடியும் ஏதோ ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு போலேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமா ஹாலுக்கு வர, அப்போ பொண்ணையும் உங்க எல்லாருக்கும் நான் இந்த வீட்டு மாப்பிள்ளையோட ஒரு முக்கியமான உண்மையை சொல்றதுக்காக தான் உங்க எல்லாரையுமே இங்க கூப்பிட்டுன்னு சொல்லி சொல்ல, அப்ப கரெக்டா சுந்தரமே வீட்டுக்குள்ள வர, அப்ப அதை பார்த்துட்டு பொண்ணையும் வாங்க வாங்க சரியான நேரத்துல தான் வந்திருக்கீங்க, உங்களை பத்தின ஒரு பிரச்சனை தான் ஓடிட்டு இருக்குன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு சுந்தரம் அவங்கள பத்தின உண்மை எதுவுமே பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்காதுன்ற தெனாவட்டோட என்ன மறுபடியும் உன்னோட நாடகம் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணிட்டியா என்னன்னு சொல்லிட்டு கேட்க உடனே பொண்ணையும் நீங்க எப்படி வேணாலும் நினைச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு பவானி கிட்ட உங்களோட ஹஸ்பண்ட் மீட்டிங்காக வெளியே போயிருக்கீங்கன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, அது கொஞ்சம் கரெக்ட் தான், ஏன்னா அவங்க மீட்டிங்காக எந்த ஆஃபீஸும் போல இந்த ரெஸ்டாரண்ட்க்கு தான் போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க இந்த மாதிரி வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேர் முன்னாடியும் சுந்தரும் அந்த பொண்ணும் பேசிட்டு இருந்த வீடியோவை அப்படியே போட்டு காட்ட உடனே அதை பார்த்துட்டு வீட்டில் இருக்கவங்க மட்டும் இல்லாம சுந்தருமே செம்ம ஷாக்கோட நின்றுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பொன்னி செம்ம கெத்தா பவானி கிட்ட இந்த மாதிரி ஒரு ஆள் சொல்றதை நம்பிட்டு தான் நான் தப்பானவன்னு சொல்லிட்டு நீங்க எல்லாரும் சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, இப்ப சொல்லுங்க எங்க ரெண்டு பேர்ல யாரு ரொம்பவே மோசமானவங்க, நான் ஏமாத்தி சக்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டு நீங்க நம்பிட்டு இருக்கீங்க, சரி அதை இப்போதைக்கு நம்புங்க, அப்படியே நான் பண்ணியிருந்தாலும் என்னை விட கேவலமானவங்க தான் இந்த வீட்டோட மாப்பிள்ள சுந்தர், அதாவது பவானி உன்னோட புருஷன். ஏன்னா கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை இருந்துமே அவங்க இன்னொரு பொண்ணை தேடி போற அளவுக்கு ஒரு கீழ்த்தனமான மனுஷனா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இல்ல இல்ல ஒரு பொண்ணு இல்ல நிறைய பொண்ணு அவங்க பார்க்க போறாங்க. ஏன்னா அந்த வீடியோல இருந்தே உங்களுக்கு தெரிய வந்திருக்கும் அவங்க இந்த மாதிரி சான்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு எத்தனை பொண்ணை ஏமாத்திட்டு இருக்காங்கன்ற விஷயம் சொல்லிட்டு செம்மையா சுந்தர் பண்ணிட்டு இருக்க ரொம்பவே கேவலமான விஷயத்த புட்டு புட்டு வைக்கிறது மட்டும் இல்லாம பவானிய லெஃப்ட் ரைட் வாங்குற மாதிரி கேள்வி மேல கேள்வியா கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க பவானியும் செம்ம ஷாக்ல தன்னோட ஹஸ்பண்டா இதெல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நின்னுட்டு இருக்க ஜெயாவுமே மாப்பிள்ள நிஜமாவே இது எல்லாமே உண்மைதானான்னு சொல்லி கேட்க அப்போ இதை கேட்டுட்டு இருக்க சுந்தரு என்ன சொல்றதுனே தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு பயத்தோட நின்னுட்டு இருக்க. உடனே பொன்னியோ, இன்னுமா உங்களுக்கு இந்த வீடியோவை பார்த்த உடனே உண்மை எதுவுமே புரிய வரல, நீங்க அவ்வளவு பெரிய முட்டாளா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலா கேட்க உடனே இதை கேட்டுட்டு ஜெயாவும் தலை குனிஞ்சு நம்ம இப்படி நம்மளோட மாப்பிள்ளைய எந்த ஒரு கேள்வியுமே இல்லாம கண்மூடித்தனமா நம்பிட்டு இருந்திருக்குமேன்னு சொல்லிட்டு நின்னுட்டு இருக்க. அப்ப பொன்னியோ, இந்த மாதிரி ஒரு ஆள் என்னை பத்தி சொன்ன ஒரு விஷயத்துக்காக நீங்க எல்லாருமே நான் தான் தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம அவங்க எடுத்துட்டு வந்த வீடியோ ஆதாரமும் இப்போ ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாம போயிடுச்சு. ஏன்னா அந்த வீடியோல அவங்க நிறைய இடத்த எடிட் கூட பண்ணிருக்காங்க, அதை கூட நான் கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அந்த ஆதாரத்தையுமே போட்டு உடைக்க. அப்ப இதை பார்த்துட்டு சுந்தர் அடுத்து என்ன நடக்க போதோ உண்மை எல்லாத்தையுமே எல்லாருமே தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்மள என்ன பண்ண போறாங்களோன்னு சொல்லிட்டு செம்ம பயத்தோட கதி கலங்கி நின்னுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க பிரீத்தியும், அப்பனா ஒருவேளை நம்மளோட கல்யாணம் நிக்கிறதுக்கான காரணம் இவங்களாதான் இருப்பாங்களோ, நம்ம தான் தேவையில்லாம பொன்னியை இந்த விஷயத்துல சந்தேகப்பட்டுட்டு இருக்கோமான்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சுட்டு ஸ்டன் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா பொன்னி சுந்தரோட கீழ்த்தனமான கேரக்டரை எல்லாருக்குமே ஆதாரத்தோட நிரூபிச்சது மட்டும் இல்லாம அவங்க அவங்களுக்கு எதிராக கொடுத்தா ஆதாரமான அந்த வீடியோ ஆதாரத்தையுமே அவங்க ஒண்ணும் இல்லாம பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமாவது ஜெயா தான் ரொம்பவே முட்டாள்தனமா நம்ப கூடாத ஒரு ஆளை நம்பிட்டு இருக்கோன்றதை புரிஞ்சுப்பாங்களா? அதை மட்டும் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அடுத்து இவ்வளோ பெரிய தப்பு பண்ண அவங்களோட சொந்த மாப்பிள்ளையான சுந்தரை என்னதான் பண்ணுவாங்க? அது மட்டும் இல்லாம பவானி ஏதோ பொன்னி சக்தியை ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு மத்தவங்க சொன்னதை நம்பிக்கிட்டு பொன்னியை அவ்வளோ கீழ்த்தனமா நடத்துனாங்களே, ஆனா இப்போ அவங்க அவங்களோட ஹஸ்பண்டே இவ்வளோ கீழ்த்தனமான வேலை எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்கன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அடுத்து பவானி என்னதான் பண்ணுவாங்க? இவ்வளோ கீழ்த்தனமான வேலையை பார்த்த சுந்தர அவங்க வீட்டை விட்டு அடிச்சே துரத்த போறாங்களா? அப்படி இல்லைன்னா பவானியோட முடிவு என்னவா இருக்கும்? அடுத்து பவானி என்ன பண்ணுவாங்க? அதுக்கு எதிராக சுந்தர் என்னதான் பண்ண போறாங்க? அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.